ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா அன்பு சொந்தங்களும் எப்படிங்க இருக்கீங்க? எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஆரம்பிக்கலாங்க. இந்த வீடியோ பதிவுல தமிழ் மாதமான ஆடி மாதத்துடைய பலன்களை தாங்க முழுசா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு மாதத்திலையும் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்ன்ற ஒரு தேடலோட தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் தொடங்கும். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது, அது அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு பல திருப்பங்களை தரப்போகுது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா நிச்சயமா இருக்க போகுதுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. என்ன மேடம் சொல்றீங்க, எல்லாருக்கும் அப்படியே இருக்க போகுது, சில பேருக்கு சாதகமாவும் சில பேருக்கு பாதகமா தானே இருக்கும் அப்படின்னா உண்மைதாங்க. சாதகமா இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்னும் சிறப்பா நீங்க மாத்திக்க முடியும். பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா பல விதங்கள்ல நீங்க எப்படி அதை சரி செய்யணுமோ அந்த விஷயங்களை நம்ம குறிப்பிட்டு பேசலாம். அந்த வகையில முதல்ல இந்த ஆடி மாதம் அப்படின்னா என்ன, இந்த ஆடி மாதத்துடைய சிறப்பு என்ன, இந்த மாதத்துல நான் எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும், அவங்கள நான் எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமா என்னோட வாழ்க்கையில எந்த மாற்றம் வரும் அப்படிங்கிறத பொறுத்துதான் நம்மளுடைய பலன்கள் இருக்க போகுது. ஆடி மாதம் அப்படின்னாவே கோயில்கள்ல தினம் தினம் வந்து பாத்தீங்கன்னா திருவிழா கோலம் தாங்க. ஆடி மாதத்துல ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, இப்படி எல்லா சிறப்புகளுக்கும் உரிய நாட்களும் இந்த ஆடி மாதத்துல இருக்கு இல்லையா? ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்த மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மனுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்வோம்? கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடன் செலுத்துறது, பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது, மாவிளக்கு படைக்கிறது, பால் குடம் ஏந்தி வர்றது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப கடுமையான விரதம்லாம் மேற்கொண்டு நம்மளுடைய அம்மனுடைய அருளை பெறத்துக்கு நம்மளுடைய வழிபாடுகள் போகும். அது ஒரு புறம் இருக்கு. கோயில்கள் வந்து திருவிழாக்கான ஏற்பாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க எந்த ஒரு சின்ன சின்ன கிராமம் எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதத்துல அம்மனுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா கிராம தெய்வதைகள்னு சொல்லுவோம் இல்லையா, காவல் தெய்வங்கள், கிராம தெய்வதைகள், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கோலாகலமா திருவிழா எடுத்து கொண்டாடிட்டு இருப்போம். இந்த ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணாயனம் அப்படிங்கிறத ஆரம்பமாகுது. இந்த மாதம் அப்படிங்கிறது புண்ணிய காலமா நம்ம கருத்துல கொள்வோங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல புனித நதிகள்ல நீராடுறது ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதத்தை கணக்கிட்டு தாங்க பண்டிகைகளுடைய தொடக்கமே ஆரம்பமாகுது. ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்துல காவல் தெய்வமா விளங்கக்கூடிய மாரியம்மனு, ஐயனாரு, மதுரவீரன், மாடசாமி, கருப்பணசாமி இந்த மாதிரியான கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் எடுப்பாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தத்துவத்தை உலகத்துக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த விழாக்களே நடத்தப்படுதுங்க. ஆறு அப்படிங்கிறது தாங்க நம்ம மக்களுடைய நாடியாவே இருக்கு. அதனாலதாங்க ஆடி மாதத்துல புதுசா மழை பெஞ்சு வரக்கூடிய அந்த நீர்ல, அந்த புனித நீர்ல நீராடி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களால இப்ப வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர ஒரு விஷயம். மேலும் இன்னொரு சிறப்பு இந்த ஆடி மாதத்துக்கு இருக்குங்க. ஆடி மாதத்துல சிவனின் சக்தியை விட பார்வதி தேவியுடைய சக்தி வந்து அதிகமா இருக்குங்கிறது ஐதீகம். தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதத்துல தாங்க அதிகபட்சமா அம்மன் கோயில்கள்ல திருவிழா நடக்கும். இதனாலவே ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் பக்தர்களுக்கு ரொம்பவே விசேஷமான காலமா கருதப்படுது. இந்த ஆடி மாதத்துல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னா, ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல கோயில்ல எலுமிச்சம் பழத்தால விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனா எலுமிச்சம் பழத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வீடுகள்ல விளக்கேத்தி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதுவே ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாள்ல தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி வரைக்கும் பெண்கள் வந்துட்டு துளசி மாடத்துக்கு பூஜை செய்து வந்தீங்க அப்படின்னா நினைச்சது நடைபெறும். வீட்டுல சகல செல்வங்களும் குவியும். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முத்து மாரியம்மனை மனமுருகி வழிபாடு செஞ்சீங்கன்னா திருஷ்டிகள் விலகி நன்மைகள் உண்டாகும். இந்த ஆண்டு அப்படிங்கிறது ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமையில தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடையுது. மேடம், இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்க நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகும்னு சொல்றீங்க. ஆனா ஏன் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமணம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை செய்யறதில்லன்னு கேட்டோம்னா, ஆடி மாதம் செய்யக்கூடிய வழிபாட்டு வந்து வாழ்க்கையை செழிக்க வைக்கும் அப்படிங்கிறது நம்பகமான ஒரு உண்மை. இந்த மாதத்துல திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நம்ம தவிர்த்துட்டு அம்மன் அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வழிபாட்டுக்காகவே இந்த மாதத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து வேற எந்த ஒரு காரணமும் இல்லைங்க ஏன் ஆடி மாசம் திருமணம் நடத்துறதில்ல அப்படின்னுட்டு. சரிங்களா? தெளிவான ஒரு விளக்கம் தான். இந்த மாதத்தை முழுக்கவே நம்ம அம்மனுடைய அருளுக்கு, அதாவது தெய்வீக வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். சோ இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் ஆடி மாதம்னா என்ன, அந்த மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அந்த காலகட்டத்துல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், அந்த வழிபாடு நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. பிடிக்கல அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிட்டு கூட உங்களுக்கு தேவையான இடங்கள்ல இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன். ஆடி மாதத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ சரி, நவகிரகங்களோட சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்போ சரி, கால புருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு இந்த ஆடி மாத பலன்கள் எப்படிங்க இருக்கு? இந்த ஆடி மாத காலத்தை தட்சிணாயன கால ஆரம்பம்னு சொல்லுவோம். இந்த தட்சிணாயன காலத்துல ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமா புண்ணிய காலம்னு இதை நம்ம குறிப்பிட்டு சொல்லுவோம். இந்த காலகட்டத்துல ஒரு சில விஷயங்கள்ல ரொம்பவே கட்டுக்கோப்பா ரிஷபராசி இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது தடுக்க முடியாத ஒரு விஷயமா மாறிடும். அது என்ன மேடம் செய்யணும் அப்படின்னா, பல பேர் பல விதமா உங்களை வந்து பேசுவாங்க, ஓகேவா? அந்த விஷயங்களை நீங்க காதுல வாங்கிக்கூடாது. முக்கியமா யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாது. மத்தவங்களுடைய அட்வைஸும் நீங்க ஏத்துக்க கூடாது. மத்தவங்க சொல்றதை வந்து நீங்க கட்டுப்பட்டு கேட்டுக்கலாம். பட் உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுடைய மனசுக்கு என்ன தோணுதோ, பல ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம் தான் உங்களோட முடிவே இருக்கணும். ஆனா மத்தவங்களுக்கு தெரியக்கூடாது.
அவங்க சொல்ற நீங்க கேட்கிற மாதிரியான ஒரு தோரணையில தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணும். ஆனா இந்த காலகட்டத்துல ஒண்ணுத்துக்குமே உதவாதவங்க, ரொம்ப என்ன சொல்றது, பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவங்க எல்லாம் உங்களை பேசுவாங்க. நீங்க கை கட்டி கேட்கிற மாதிரி இருக்கும். அப்போ வரும் பாரு ஒரு கோவம், ஓங்கி அடிச்சோம்னா வச்சுக்கோங்களேன் காணாம போயிடுவாங்க. அப்படி இருக்கு மேடம். ஆனா பேச முடியல. அப்படிதாங்க இருக்கும். அமைதியா இருங்க. உங்களுக்கு தெரியும்ல ரிஷப ராசிக்காரங்களே, நீங்க எந்த அளவுக்கு அறிவாளிங்க, உங்களுக்கு எப்படிலாம் வந்துட்டு ஒரு விஷயத்த நுணுக்கமா ஆராய்ச்சி பண்ணி அதுல முடிவெடுக்கணும், அது எப்படி செயல்படுத்தணுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அது கடவுளுக்கும் தெரியும். ஆனா சில பேர் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு உங்களை அங்கீகரிப்பாங்க. அந்த சமயங்கள்ல நீங்க பொறுமையா இருக்க வேண்டியது இருக்கு. இப்போ ஒரு மாவட்ட ஆட்சியர் இருக்காரு. அவர் யூபிஎஸ்சி எக்ஸாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதி முடிச்சு பாஸ் பண்ணி தன்னுடைய அறிவு திறமையை வெளிப்படுத்தி இந்த போஸ்டிங் வாங்கியிருப்பாரு. ஆனா எந்த ஒரு விஷயமும் செய்யாம ஏதோ தற்குறியா சுத்திக்கிட்டு ஆனா அரசியல்ல வந்து ஒரு போஸ்டிங்ல இருப்பாங்க. இது வந்து அரசியல் பேசுறாங்க அப்படின்னு தப்பா நினைக்காதீங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பட் அவங்க சொல்றதுக்கு இவங்க கை கட்டி பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். உண்மைதானே? இப்படி ஒரு காலகட்டம் தான் நீங்க இந்த தட்சிணாயன காலத்துல அனுபவிப்பீங்க. ஆனா அந்த பொறுமை அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்கள்ல நன்மைகளை கொடுக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அமைச்சருடைய காலமோ அந்த எம்எல்ஏவோட காலமோ ஐந்து ஆண்டுகள் தான். பட் உங்களுக்கு உங்களுடைய பதவி அப்படிங்கிறது நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகுற வரைக்கும் உங்களோட அதிகாரம் அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். நீங்க அந்த அரசியல்வாதியை எதிர்த்து பேசுறீங்க அப்படின்னா உங்களை வந்து இடமாற்றம் செய்ய முடியுமே தவிர்த்து உங்களோட வேலையில இருந்து டிஸ்மிஸ் பண்ண முடியாது இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு யாராவது இடைஞ்சல்கள் பண்றாங்க, தேவையில்லாம உங்களை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னா அமைதியா இருங்க. உங்களுக்கு ஒரு காலம் வரும் பொழுது அடடா நாமளா இவங்களை பத்தி இப்படி பேசணும்னு சொல்லிட்டு உங்க காலடியில விழக்கூடிய காலம் வரும். உங்களுடைய பிறப்பு அப்படிங்கிறது கோகுலக்கண்ணனுடைய பிறப்புங்க. ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் நம்மளுடைய கண்ணபிரான். அவரையே எத்தனை பேருங்க போற்றிருக்காங்க, தூத்தாத வாய்கள் கிடையாது. அதாவது பஞ்ச பாண்டவர்களுக்கு அப்படியே தோளுக்கு தோளா நின்னு இவங்க போர்ல ஜெயிக்கணும்ன்றதுக்காண்டி கௌரவர்களுடைய எந்தெந்த இடங்கள்ல வீக்கா இருக்காங்களோ அது எல்லாத்தையும் பயன்படுத்தி இவங்களை ஜெயிக்க வச்சிருப்பாங்க. இதற்கு இன்னும் ஒரு படி சொல்லணும், இவர் வந்து கண்ணன் ஆஹ் எவ்வளவோ விதங்கள்ல சூழ்ச்சி கிடையாது, சாதுரியமா ஆஹ் கௌரவர்கிட்ட இருக்கக்கூடிய வீக்னஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தி பஞ்ச பாண்டவர்களுக்கு வெற்றியை பெற்று அவங்க நாடு பிடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி உதவி செஞ்சிருப்பாரு. ஆனா அந்த முயற்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ணன் வந்து இறந்திருப்பாரு. கர்ணன் யாரு? பஞ்ச பாண்டவர்களுக்கு ஒரு அண்ணன் தானே. அதாவது அர்ஜுனன் கேட்பாரு, கண்ணபிரான் வந்து இவங்களுக்கு செய்த உதவிகளை பேசாம நீ என்னுடைய அண்ணனை நீ கொன்னுட்ட அப்படின்னு சொல்லிட்டு பழி சொல்லுவாங்க.
அதாவது கண்ணபிரான தூத்துவாங்க. இப்ப புரியுதுங்களா ரிஷப ராசிக்காரங்களே? கண்ணபிரானுக்கே அப்படி ஒரு நிலைமைனாக்கா உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நிலைமை? நீங்க நல்லதை செஞ்சிருப்பீங்க, நல்லதை பேசியிருப்பீங்க, அது உங்களுக்கே திரும்பி வரும். அச்சோ கீழே விழுந்துட்டீங்களான்னு போய் தூக்க போவீங்க, என்ன என்னை தூக்குற மாதிரி என்ன என்னோட பொருளை திருட வந்திருக்கியா அப்படின்னு பேசுவாங்க. அப்ப நமக்கு என்ன தோணும்? ஓங்கி ஒரு அப்பு அப்பி ஏன் உழுது சாகுடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வரணும்னு தோணுமா இல்லையா? இப்படி நிறைய நடக்கும். குடும்பத்துல கூட உடன்பிறப்புகள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கீங்களா அப்படின்றதோட நிறுத்துங்க. நல்லா இருக்கியா, கொஞ்சம் அவங்க நல்லா இல்ல அப்படின்னு சொல்றாங்கனாக்கா சரி பாத்துக்கலாம் விடுன்னு சொல்லிட்டு வந்துறதை விட்டுட்டு ஏன் அப்படி இருக்கு, ஏன் அது செய்யற, சரி வா நான் பாத்துக்கிறேன் நான் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில இன்வால்மெண்ட் ஆகி அவங்களுடைய வாழ்க்கையை சரி செய்யணும்னு போனீங்கன்னா உங்களுக்கு தான் கெட்ட பெயர், உங்களுக்கு தான் அவமானம் வந்து சேரும். ஓ சோ அப்ப நான் வந்து நல்லது செய்யக்கூடாது மேடம், நான் கெட்டது செஞ்சா அப்ப நான் நல்லா இருப்பணும் அப்படின்னீங்கன்னா அதுவும் கிடையாது. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்களும் இன்வால்வ் ஆகாதீங்க, யாரையும் உங்களுடைய விஷயத்துல தலையிடாம வச்சுக்கோங்க. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துல, அதாவது இந்த ஆறு மாத காலம் ரிஷப ராசிக்காரங்க குறிப்பிட்டு சொல்றேன், இந்த விஷயத்த மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, அமைதியா இருங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட விஷயம் தெரியுங்கிறது எனக்கும் தெரியும், பட் தெரிஞ்சாலும் வெளியில காட்டிக்காதீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் அடுத்து இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிறத மத்தவங்க கணிக்க கூடாது, அப்படிதான் இருக்கணும். முக்கியமா உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களை தவிர்த்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கூட தெரியக்கூடாது. அதே மாதிரி அகலக்கால் வைக்காதீங்க. வண்டி வாகனத்துல போகிறப்ப ரொம்ப கவனமா இருங்க. நிறைய கண் திருஷ்டிகள் சுத்திக்கிட்டு இருக்கு. ஏன் இன்னும் சொல்ல போனா உங்க குடும்பத்தாரே, உங்களுடைய உடன்பிறப்புகளே கூட உங்களை வந்து நல்லா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கண் திருஷ்டிகள் வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இந்த விஷயம் உண்மை நினைச்சிட்டா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய உடன்பிறப்புகளை கூட நிறைய இடங்கள்ல தூத்தி இருப்பாங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்பவே வந்துட்டு விழிப்புணர்வோட இருக்கணுங்க. சரிங்க மேடம், எல்லாமே வந்துட்டு மைனஸாவே சொல்றீங்க, ஏதாவது பிளஸ்ஸா சொல்லுங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்ப பேசுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவா பேசிட்டு இருக்கோம். யோகமான அமைப்புன்னு பார்த்தோம்னாக்க வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. செவ்வாய் பகவான், அதாவது பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய அவர் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். கண்டிப்பா ஒரு கைப்பிடி மண்ணாவது இந்த காலகட்டத்துல ரிஷப ராசிக்காரங்க நீங்க வாங்கிடுவீங்க. பாக்குறதுக்கு கட்டுக்கோப்பா காளை மாதிரி மிடுக்கா சுத்திக்கிட்டு இருந்தாலையும் உங்களுடைய மனசு அளவுல எந்த அளவுக்கு நொந்து போயிருக்கீங்க அப்படிங்கிறது அந்த சிவபெருமானுக்கு மட்டும்தாங்க தெரியும். அது என்ன மேடம் சிவபெருமானுக்கு அவருக்கு தெரிஞ்சிருந்தா என்னதான் நல்லா வச்சிருந்திருப்பாரு அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரர்கள் உங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளை எல்லாத்தையும் அவர் வந்து ஒரு முயற்சியாவும் ஒரு பயிற்சியாவும் தான் பார்த்துட்டு இருக்காரு. நிச்சயமா என்னுடைய குழந்தை அந்த பயிற்சியை முடிச்சு மேல வரும், ஒரு பட்டம் பதவிகள் வாங்கி புகழோட என்னை தேடி வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்புலதான் உங்களுடைய சோதனைகள் எல்லாம் கூட இருந்துதான் பார்த்துக்கிட்டு வராரு. நீங்க தனியா கடந்து போறீங்க, தனியா உங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படி மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. உங்களுக்கு பரிபூர்ண சிவபெருமானுடைய அருள் ஆசி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. நீங்களே சொல்லுங்க, எவ்வளவோ பிரச்சனைகளை நீங்க வந்து கடந்து வந்திருக்கீங்க. அதெல்லாம் சட்டுன்னு ஒரு செகண்ட்ல வந்துட்டு ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு போயிருக்கும். ஒரு பெரிய பிரச்சனை மாட்டிட்டு முழிச்சிருப்பீங்க. ஆனா சின்ன ஒரு விஷயத்தினால அந்த பிரச்சனை வந்துட்டு சால்வ் ஆயிருக்கும். இது எல்லாம் எப்படிங்க நடந்துச்சு? உங்களுடைய அறிவுத்திறனாலயா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாலயா, உங்களுடைய சுற்று வட்டாரத்தினாலயா? கிடையாது. சிவபெருமானுடைய அருள் ஆசியினால. ஓகேவா? போதும் தம்பி, நீ பட்ட சோதனை அப்படின்னு நீங்க ஒரு விஷயத்த வந்து கடந்து வரும் பொழுது, இப்போ வந்து ஒண்ணும் இல்லை, ஒரு மலை ஏறிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மலை ஏறும் பொழுது ஒரு இடங்கள்ல வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா ஒரு இடங்கள்ல ரொம்ப வந்துட்டு சர்வசாதாரணமா ஏறி இருப்பீங்க. அந்த சர்வசாதாரணமா ஏறக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு வந்து சிவபெருமான் துணை வந்திருப்பாரு. உங்களுடைய வாழ்க்கை பயணமும் அப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? ஆனா நம்ம வந்து பெருசா நினைச்சிட்டு இருக்கோம். மனுஷ பிறவிகள்ங்க நம்ம, நம்ம கடவுளுடைய படைப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம பெரியவன் நம்ம சின்னவன் நினைச்சோம் அப்படின்னாக்கா நம்முடைய வாழ்க்கை நிரந்தரம் இல்லைங்கிறத ஃபர்ஸ்ட் உணரணும். எவன் ஒருவன் வந்துட்டு சிவபெருமான வழிபாடு செய்யறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்க்கை நிரந்தரம் இல்ல அப்படிங்கிறத சிவபெருமான் உணர வச்சிருவாரு. இதனாலதான் பல சோதனைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில எந்தெந்த கிரக நிலைகள் எங்கெங்க இருக்காங்க, அதனுடைய அமைப்பின் காரணமா உங்களுடைய பலன்கள் என்னன்னு பாக்கலாங்க. சூரிய பகவானை பொறுத்தவரைக்கும் உங்க ராசியில நான்காம் இடத்துல இருக்காருங்க. இதன் காரணமா தாய் கிட்ட சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல பகிர்வது தவிர்த்துடுங்க. அம்மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்ப வாழ்ந்துருக்கக்கூடிய காலகட்டம் எப்படின்னா ரொம்ப வந்து சூழ்ச்சி நிறைந்த காலகட்டம். இப்ப நம்ம ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றோம் அப்படின்னா அதை போய் நம்ம அம்மா கிட்ட சொன்னோம்னா அம்மா வந்து பயந்துருவாங்க. சரிங்களா? அடுத்து அசையாத சொத்துக்களின் மீது ஆர்வம் உண்டாகும். நான் முன்னாடியே சொன்னாலே இந்த காலகட்டத்துல நீங்க சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்கு. அடுத்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாராத சுப செய்திகள் கிடைக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை எல்லாம் உண்டு மகிழ்வீங்க. புதிய நபருடைய அறிமுகமும் உண்டாகும். அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில நான்காம் இடத்துல இருக்கிறது வந்து கல்வியில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. வாகன பயணங்களும் உங்களுக்கு சாதகமா அமையும். சில அனுபவங்கள் மூலம் மனசளவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். அடுத்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில நான்காம் இடத்துல இருக்கிறது வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையுங்க. நெருக்கடியாக இருந்த சில பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகும். ஆடி பதினாறு முதல் வந்து சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய பொருட்கள் எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பொழுதுபோக்கு விஷயங்களையும் ஆர்வம் அதிகரிக்குங்க. அடுத்த குரு பகவானை பொறுத்து உங்க ராசியில இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். அடுத்ததா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும், அதாவது இவர் வந்து நிழல் கிரகம் இல்லையா, இவர் வந்து பனிரெண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால மனசளவுல சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இருந்தாலும் அந்த குழப்பங்கள் வந்து நீடிக்காதுங்க, நீங்கிவிடும். அடுத்த கேது பகவானை பொறுத்த உங்க ராசியில ஆறாம் இடத்துல இருக்கிறது வந்து புதிய நண்பர்கள் கிட்ட வந்து நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. இப்போ வந்தவங்களும் ஃப்ரெண்டு தான், பல காலமா நம்ம கூட இருக்கவங்களும் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் அப்படின்ற வட்டத்துல நிறைய சூழ்ச்சிகள் உங்களை சூழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. இப்போ வரைக்கும் பார்த்தது பார்த்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில எந்தெந்த காலகட்டங்களை எப்படி எப்படி கடக்கணுங்கிறதையும் தாண்டி பொது விஷயங்களையும் தாண்டி நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். இருந்தாலும் இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்ப நட்சத்திர பலன்களை பத்தி நான் விரிவா சொன்னேன்னாக்க உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலனா இருக்குங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சது எல்லாமே நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றலும் அதிர்ஷ்ட நிலையும் வாழ்க்கையா கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய நட்சத்திர நாதன் இருக்காரு இல்லையா, அவர் வந்து முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த வேலைகள் எல்லாமே இனி விறுவிறுப்பா நடக்கும். அரசு வழிகள்ல நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அலுவலகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணவரவு அதிகரிக்குங்க. ஜீவஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான அவர் வந்து வக்ரகதியில இருக்கிறதுனாலையும் தொழில்ல உத்தியோகத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விளங்கும். மெமோ வாங்கியிருக்கீங்க, சஸ்பெண்ட் வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரியான நிலைகள் மாறும். உடைய முயற்சிகள்ல வெற்றி உண்டாகும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயருங்க. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற உங்களோட முயற்சிகள் எல்லாமே ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய குருவால இடமாற்றம், பதவி உயர்வு சிலருக்கு ஏற்படுங்க. திருமண வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அமையும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய ஆதரவும் தந்தை வழியாலையும் ஆதாயம் உண்டுங்க. ஒரு சிலருக்கு வந்து புதுசா இடம் வாங்குவீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் வருங்க. அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நல்ல பதவிகள் தேடி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜூலை பத்தொன்பது மற்றும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாட்கள்ல இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனமா இருக்கணுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னாக்கா ஜூலை இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல ஒன்று, ஆறு, பத்து இந்த நாட்கள்ல பயன்படுத்திக்கோங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பகவானை வழிபட உங்களுடைய குறைகள் நீங்குங்க, நன்மைகள் உண்டாகும். அடுத்த ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவாகவும் திட்டமிட்டு செயல்பட்டு வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அடைந்து வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரங்களே, நீங்க தான் கண்ணபிரானுடைய நட்சத்திரமாச்சே. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரக்கூடிய மாதமா கண்டிப்பா இருக்குங்க. உத்தியோகத்துல நீங்க சந்தித்து வந்த பிரச்சனைகள், சோதனைகள் எல்லாமே சூரிய பகவானை கண்ட பனி போல விலகி ஓடும். தடைப்பட்ட பதவி உயர்வுகள், இடமாற்றம் இப்ப கிடைக்குங்க. வேலை பழுவால அவதிப்பட்டு வந்த உங்களுடைய நிலை மாறும். தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் விலகும், லாபம் அதிகரிக்கும். அடுத்த ஜென்ம குருவால அலைச்சல்கள் அதிகரிச்சாலும் சரிங்க, உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயர்ந்துகிட்டே தான் போகும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்காலத்துக்காக நீங்க வந்து திட்டமிட்டு ஒரு அடித்தளத்தை அமைச்சு வைப்பீங்க. திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எல்லாமே அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல. கூட்டு தொழில ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய மனநிலை அப்படிங்கறத மத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு, அதை முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை துணை வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. பிரிந்து சென்ற நண்பர்கள் தேடி வருவாங்க. ஆலய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் இந்த காலகட்டத்துல நிறைவேற்றிடுவீங்க. லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால பல வழிகள்ல வருவாய் ஏற்படுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க எதிர்பார்த்த எல்லாமே நடைபெறும்.
பணியில இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைஞர்களுக்கு வந்து உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும். முக்கியமா அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு விளைச்சல்கள் அமோகமா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜூலை பத்தொன்பது, இருபது, ஆகஸ்ட் மாதத்துல பதினாறாம் தேதி. இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூலைல இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, ஆகஸ்ட் மாதத்துல இரண்டாம் தேதி, ஆறாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பதினைந்தாம் தேதி. இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா கற்பக விநாயகரை வழிபாடு செய்ய உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்த மிருகசீரிடம் நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தைரியமும் துணிச்சலும் கொண்ட மற்றவர்களால சாதிக்க முடியாதையும் சாதித்து காட்டும் வல்லமை பெற்ற நட்சத்திரங்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நன்மைகள் எல்லாமே அதிகமா கூடி வரக்கூடிய மாதமா இருக்கு. லாபராகு, சகாய சூரியன், ஜென்ம குருவின் ஐந்தாம், ஏழாம், ஒன்பதாம் பார்வைகள் உங்களுடைய நிலையை உயர்த்தும், செல்வாக்கு அதிகரிக்கும், பணவரவை உண்டாக்கும். இழுபறியாக இருந்து வந்த முயற்சிகள்ல வெற்றியை ஏற்படுத்தும், தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்குங்க. முடியாது அப்படின்னு மத்தவங்க விட்டுட்டு போன செயல்களை எல்லாமே செய்து காட்டுவீங்க. மத்தவங்களை ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பணி இந்த காலகட்டத்துல சிறக்கும். பணியில உங்கள் மீது ஏற்பட்டிருந்த பழிகள் நிரூபிக்க முடியாமல் போகும். இழுபறியாக இருந்து வந்த விசாரணை முடிவுக்கு வரும். டிரான்ஸ்ஃபரு, சஸ்பென்ஷனு இந்த மாதிரி உத்தரவுகள் எல்லாம் மாறும். செய்து வரும் தொழில இருந்து வந்த தடைகள் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கூட்டு தொழில ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. பெரியவர்களுடைய ஆதரவும் நன்மைகளை ஏற்படுத்தும். குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொருத்தமான வரன் அமையுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படும். அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. பூர்வீக சொத்துக்களை இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அரசு வழியில நீங்க எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜூலை இருபது மற்றும் ஆகஸ்ட் பதினாறுங்க. இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னாக்கா ஜூலை பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினைந்தாம் தேதி. இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பரிகாரம்னு கேட்டிருக்கா லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய உடைய வாழ்க்கை வளமாக மாறும். ஆக மொத்தத்துல இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரிஷப ராசிக்கு பல விதங்கள்ல நன்மைகள் நன்மைகள் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதமா அமைந்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க. அமைதியை மட்டும் கடைபிடிங்க. வாழ்க்கை வளமாக மட்டும் இல்லைங்க, வாழ்வாங்கு வாழ வழிகாட்டும். இந்த காலகட்டம் முழுக்கவே அனுதினமும் சிவசிவா சிவசிவான்னு சிவமயத்திலேயே தான் ரிஷபராசி பயணம் செய்யணும். ஓம் நமக் சிவாய. வாழ்க வளமுடன்.